தேர்தல் பத்திரங்கள் சம்பந்தமா இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் ஒரு பெரிய தீர்ப்பை வழங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். 2017 இப்போ ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய மத்திய பாஜக அரசு பண மசோதாவா இந்த தேர்தல் பத்திரங்களுக்கான ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. அதுல நிறைய விதிமுறைகளை மாற்றுறாங்க. அதாவது அது வரைக்கும் தேர்தல் பத்திரங்கள்ல யாராவது 2000 ரூபாய்க்கு மேல அதிகமா நிதி கொடுக்கறாங்க, இல்ல நிதி ஏதாவது ஒரு கட்சி வாங்குதுன்னா அது சம்பந்தமான டீட்டெயில்ஸ் வெளிப்படையா இருக்கணும். அந்த ஷரத்தை மாத்திடுறாங்க. எவ்வளவு மேக்சிமம் அப்படின்ற அந்த அமௌண்ட்டை வந்து எடுத்துட்டு அது எந்த விதமான குறிப்பும் சொல்லலை. ஒரு தனிநபரோ இல்லை ஒரு கார்பரேட் நிறுவனங்களோ 1000 ரூபாயோ 10,000 ரூபாயோ 1 லட்சம் ரூபாயோ 1 கோடி ரூபாயோ அந்த நிறுவனங்களோ அல்ல தனிநபரோ ஒரு தேர்தல் பத்திரங்களை SBIல இருந்து வாங்கி ஒரு தங்களுக்கு விருப்பமான அரசியல் கட்சிகளுக்கு கொடுக்கலாம். அப்படி கொடுத்தாங்கன்னா அதுக்கான டிரான்ஸ்பரன்சி எதுவுமே இருக்காது. யார் வேணாலும் கொடுக்கலாம், எந்த கணக்கும் இருக்காது, வெளிப்படைத்தன்மை எதுவுமே இருக்காது. இதை எதிர்த்து தான் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்படுது. கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளா இந்த மனு நிலுவையில் இருந்த நிலையில இன்னைக்கு தீர்ப்பானது வந்திருக்கு. இது மத்திய அரசு கொண்டு வந்த விஷயம் சட்டவிரோதம். அதாவது கடந்த 7 ஆண்டுகளா என்ன நடைமுறையில இருந்ததோ அது சட்டவிரோதம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்குது. மேற்கொண்டு SBI வங்கி இந்த மாதிரியான, ஏன்னா SBI மட்டும்தான் இந்த தேர்தல் பத்திரங்களை கொடுப்பாங்க, அந்த வங்கி இந்த மாதிரியான தேர்தல் பத்திரங்களை மேற்கொண்டு கொடுக்கக்கூடாது. இது வரைக்கும் யாராவது வெளிப்படைத்தன்மை இல்லாம இத்தகைய தேர்தல் பத்திரங்கள் மூலியமா நிதியை வாங்கியிருந்தாங்களோ அந்த கட்சி யார்கிட்ட இருந்து வாங்கினாங்களோ அவங்களுக்கு திருப்பி பணத்தை கொடுத்துடணும். அது மட்டும் இல்லாம SBI வங்கி இதுவரைக்கும் இந்த தேர்தல் பத்திரங்கள் எவ்வளவு வந்துச்சு, எவ்வளவு பணமா கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கணும். தேர்தல் ஆணையம் அதனை வெளிப்படையா அறிவிக்கணும். இதுதான் வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு. இதுல இந்த திட்டம் ஆரம்பிச்சதுல இருந்து இந்த ஆண்டு வரைக்கும் அதிக அளவுல நிதி பெற்றது. அதாவது ஒட்டுமொத்த நிதி தேர்தல் பத்திர நிதியில 60% வரைக்கும் பெற்றது பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே இருக்கிறாங்க. மற்ற எல்லா கட்சிகளும் சேர்த்து தான் 40% இருக்கிறாங்க. ஸோ இது ஆளும் பாஜக கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவா இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. தேர்தல் நேரங்கள்ல கூடுதலா 30 நாட்கள் வரைக்கும் இந்த தேர்தல் பத்திரங்களை சேல் பண்றதுக்கான ஒரு அனுமதியும் வந்து மத்திய அரசு வழங்குவாங்க. இப்ப அந்த அனுமதியும் வழங்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கு. ஸோ இதை ரத்து செய்யறதுக்கு உடனடியாக மத்திய அரசு முயற்சி பண்ணுவாங்களா அப்படின்ற கேள்விதான் முக்கியமா எழுது. அதுக்கு ஆர்டினன்ஸ் அப்படின்ற ஒரு மெத்தட்ல அவங்க போகலாம், இல்லாட்டி SBIயோ இல்லை இந்திய தலைமை தேர்தல் ஆணையமோ கால அவகாசம் கேட்டு உச்சநீதிமன்றத்தை நாடலாம். இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்கு. இப்போ தேர்தல் அனௌன்ஸ் பண்ண போறாங்க அப்படின்றதுனால அதுக்குள்ள இவங்க ஒரு பெரிய நடவடிக்கை எடுத்தாதான் மத்திய அரசுக்கான வாய்ப்பு இருக்கும். இல்லாட்டி அதுவும் இல்லாம போகக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கிறதா தான் சொல்லப்படுது. இதுல இப்ப இந்த விவரங்கள் வெளியே வந்துருச்சுன்னா எந்த கார்பரேட், எந்த தனிநபர், எந்த கட்சிக்கு ஏன் நிதி கொடுத்தாரு, எவ்வளவு நிதி கொடுத்தாரு அப்படின்ற எல்லா தகவலும் வெளியே வந்துடும். அது வரக்கூடிய நாட்கள்ல பெரிய பெரிய வெடிகுண்டுகளை நாட்டுல வீச போகுது, பெரிய பெரிய பூகம்பங்களை ஏற்படுத்த போகுது அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஸோ அந்த நிலைக்கு போகுமா அப்படின்றதையும் நம்ம வரக்கூடிய நாட்கள்ல பார்க்க வேண்டியதா இருக்குது. ஸோ பெரிய ஒரு இம்பாக்டை இந்த ஜட்ஜ்மெண்ட் வரக்கூடிய நாட்கள்ல ஏற்படுத்த போறதுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை.